எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. கல்லாலின் புடை அமர்ந்து நான் மறை கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கிறந்த புரணர அவன் தாள் தொழுவாம் என்றும் தீவர சாந்தலிங்க பெருமான் பொன்னடிகள் போற்றி போற்றி. ஓம் அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குருமரபிற்கு எல்லாம் முதல் குருநாதனாகி பங்கைய தொலவனாரும் வேத்திர படை பொறுத்த செங்கையம் பெருமானந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. ஓம். வாழ மறை வாழ பான்மைதரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமதம் ஐந்து கரம் மூன்று விழி நால்வாய் ஆனை முகனை பரப்பாம். ஓம் வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை சுடரு திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற எம் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு நானேன். ஓம் இடங்கை நங்கை இறை எங்கள் முக்கண்ணி வரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை பொற்கரணி தண்ணீர் கோவியோடு குமரி வருதேத்தம் சூழ்ந்த குடந்தைங்கீழ் கூட்டத்துயம் கூத்தனாரே. எழுந்தருள்க அமர்ந்தருள்க நின்றருள்க இடையிடத்தருள்க முப்பேர் ஒளி கேட்டருள்க என் திசை காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க பசுவின் பால் மடிக்குறி அண்டருள்க. ஓம் ஓம் திருவடி நீரேற்றருள்க நீருட்கொண்டருள்க. ஓம் உச்சி குழுந்தருள்க. ஓம் ஓம். பாரத நாட்டிலே ஓடக்கூடிய புண்ணிய நதிகளை எல்லாம் அதன் காரணமாய் விளங்கும் அருட்சக்தியை ஏக நேரத்தில் திருக்கலசத்தில் எழுந்தருளச் செய்து பசுவிலே இருந்து கிடைக்கும் ஐம்பெரும் பொருட்களாக விளங்கக்கூடிய மாட்டினுடைய சாணம், பால், தயிர், நெய், பூநீர் உள்ளிட்ட 5 பொருட்களிலும் சிவமாக பாவித்து இறையாற்றலை எழுந்தருளச் செய்யக்கூடிய நிகழ்வு. பூவினுக்கருங்களம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்களம் அரணஞ்சாடுதல், கோவினுக்கு அருங்களம் கோட்டம் இல்லது, நாவினுக்கு அருங்களம் நமசிவாயவே. ஓம் எழுந்தருள்க, அமர்ந்தருள்க, நின்றருள்க, பெருளி எட்டருள்க, எந்த திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, பசுவின் பால் மடிக்குறி கண்டருள்க. ஓம் ஓம் திருவடி நீரேத்தருள்க, நீருட்கொண்டருள்க, உச்சி குழுந்தருள்க. ஓம் ஓம் ஆமம் என்னாவில் மறந்தறியேன் உளந்தார் தலையில் பழி கொண்டுடல்வாய், உடல் உள்ளூரு சூளை தவிர்த்தருள்வாய், அளந்தேன் அதிகை அதிகை கெடில வீரட்டான தூரை அம்மானே. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கே. ஓம் ஆதியாய் நடுவுமாகி அளவிலாளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. ஓம்.